Audio Jungle. Audio Jungle.
Hey guys, so இந்த வீடியோவில் நம்ம வந்து while loop பற்றி பார்க்க போகிறோம். ஸோ while loop அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இப்போ லூப் அப்படிங்கிறது தான் கான்செப்டே. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப நமக்கு எத்தனை வாட்டி வேணுமோ பண்ணலாம், ஓகேவா? ஸோ இப்போது மேபி இந்த கோட்லாம் நமக்கு வந்து நிறையா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக வேணால் எடுத்துக்கலாம், இது வேணும்னா உங்கள் ரெஃபரன்ஸுக்கு இருக்கட்டும். இப்போது இது உள்ள நம்ம PHP code run பண்ணலாம், கரெக்டாக? இப்போது இந்த while லூப்புங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த லூப்ஸுங்கிறதான் கான்செப்டே. அதில் வந்து while loop இருக்குது, ஃபார் லூப் இருக்குது, நிறையா லூப்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணும், லூப்புங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரே விஷயத்தை வந்து நீங்கள் மறுபடியும் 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 பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போது நீங்கள் வந்து இப்போ நான் வந்து எக்கோ அஸ்வின் இல்லை ஹாய் அப்படின்னு பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போது எனக்கு வந்து இப்படி பார்த்தா அப்படின்னா ஹாய் அப்படின்னு வந்துட்டு போகுது. இதே நீங்கள் வந்து ஒரு பத்து வாட்டி நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓகேவா? பத்து வாட்டி நீங்கள் வந்து ஹாய் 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 ஹாய்ன்னு டைப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. பட் அப்போ இந்த மாதிரி பண்ணுவீங்க, கரெக்டாக? இப்போது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ப்ரோக்ராமிங்கில் நிறைய சுச்சுவேஷன் வரும். ஒரே ஒரே விஷயத்த இல்லை ஒரே ஆப்ரேஷனை வந்து மறுபடியும் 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 ஒரு நூறு வாட்டியோ இல்லை பத்து வாட்டியோ நீங்கள் வந்து ரன் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரி டைமில் Loops யூஸ் பண்ணுவாங்க. இப்போ லூப்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லூப் இருக்குது. ஒன்று வந்து while loop, இன்னொன்று வந்து ஃபார் லூப், ஓகேவா? இன்னொன்று ஃபார் ஈச் லூப்புன்னு இருக்குது, அதை அப்புறம் பார்க்கலாம். நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது while loop, for loop, ஓகேவா? ஸோ இந்த ஃபார் லூப்பும் while லூப்பும் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இப்போ while loop அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த while லூப்னா என்ன, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இது எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, while அப்படின்னு போட்டுட்டு ஒரு if else statement மாதிரி ஒரு பேரந்திசிஸ் ஓப்பன் பண்ணி நீங்கள் போட்டுடலாம். இப்போது என்ன அப்படின்னா, இந்த பேரந்திசிஸ் இருக்கு இல்லையா, இது உள்ள வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக என்ன பண்ணணும்னா ஒரு பர்டிகுலரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். நார்மலாக இப்போ நம்ம if else ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்த மாதிரி தான். இப்போது எக்ஸாம்பிளுக்கு four is lesser than ten இந்த மாதிரி ஒரு நார்மலான ஸ்டேட்மெண்ட். இப்போ four is lesser than ten அப்படின்னா ட்ரூ, கரெக்டா? ஸோ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பர்டிகுலரான இந்த இந்த இது உள்ள வர எது இந்த இது உள்ள வர ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா, அது ட்ரூவாக இருக்கிற வரைக்கும் இது உள்ள என்ன கோடு வருதோ, இந்த பர்டிகுலர் இதில் உள்ள வந்து என்ன கோடு வருதோ அது ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து எக்கோ ஹாய் அப்படின்னு போடுறேன். இப்போ என்ன நடக்கும், ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டு டைம் இந்த கோடு மேலேருந்து ரன் ஆகும்ல. ஃபஸ்ட்டு டைம் என்ன பண்ணும் அப்படின்னா, While four is lesser than ten அப்படின்னு பார்க்கும். அப்படி பார்க்கும்போது ஃபோர் வந்து எப்பவும் லெஸர் தென் டென் தானே, அதனால இது வந்து ட்ரூ இல்லையா? இது ட்ரூ அப்படிங்கிறனால இப்போ என்ன பண்ணும், கீழே என்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கோ அதை ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு டைம் ரன் பண்ணிடும். ஃபஸ்ட்டு டைம் ரன் பண்ணிடும். பண்ணிட்டு மறுபடியும் இந்த கோடு முடியுது இல்லையா, இந்த இடம் முடிஞ்சிட்டு கீழே இருக்கிற கோடுக்கெலாம் போகாது. ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற கோடுக்கெலாம் போகாமல் மறுபடியும் மேலே வரும். மறுபடியும் மேலே வந்து மறுபடியும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது இது ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா, மறுபடியும் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து இன்னொரு வாட்டி இதை ரன் பண்ணும். ஓகேவா? இப்போ மறுபடியும் மேலே வரும், மறுபடியும் வந்து இதை ரன் பண்ணும். ஸோ இப்போ நம்ம இதை ரன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இன்ஃபினிட் லூப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போய் விழுந்துருவோம். ஏன் அப்படின்னா எப்பவுமே வந்து ஃபோர் வந்து டென்னை விட வந்து லெசர் தென் நம்பர் தான். அதனால இது வந்து எத்தனை வாட்டி வந்து மேலே வந்தாலும் சரி, எத்தனை வாட்டி கீழே போயிட்டு கீழே போயிட்டு மேலே வந்தாலும் சரி, இது வந்து ட்ரூவாக தான் இருக்க போகுது. கரெக்டாக? அப்படி இருக்கிறப்போ இப்போ நான் சேவ் பண்ணேன் அப்படின்னா, நான் ரெஃப்ரெஷ் பண்ணேன்னா பார்த்தீங்களா அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம கம்ப்யூட்டர் வந்து ஸ்டெக் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி இன்ஃபினிட் லூப் பண்ணோம் அப்படின்னா நம்ம கம்ப்யூட்டர் வந்து ஹேங் ஆயிரும். ஸோ நான் வந்து எக்ஸ் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இன்ஃபினிட் லூப்பாக வந்து இது வந்து போய்கிட்டே இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து நிற்கவே நிற்காது. ஏன் அப்படின்னா இது வந்து மறுபடியும் மேலே போய் பார்க்குது, மறுபடியும் ட்ரூவாக தான் இருக்குது, மறுபடியும் மேலே போய் பார்க்குது, மறுபடியும் ட்ரூவாக தான் இருக்குது. ஸோ எத்தனை வாட்டி அது வந்து ஃபால்ஸ் அப்படின்னு வர வரைக்கும் மறுபடியும் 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 ரன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும், நிற்கவே நிற்காது. ஓகேவா? ஸோ இப்போது இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படிப்பா இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு நம்பர் மாதிரி ஒரு வேரியபிளை பண்ணிப்பாங்க. இப்போ நம்பர் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு வச்சுப்போம். இந்த மாதிரி ஒரு வேரியபிள் பண்ணிப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல வந்து நம்பர் போட்டுருவாங்க. இப்படி போட்டாலும் நீங்கள் நார்மலாக போட்டாலும் ஒன்று தான், ரைட்டா? ஸோ இப்போ நான் ரன் பண்ணாலும் எனக்கு வந்து இன்ஃபினிட் லூப் தான் வரப்போகுது. Because வந்து ஜீரோ வந்து டென்னை விட வந்து ஒரு கம்மியான நம்பர் தானே, கரெக்டா? So zero is lesser than ten, அதனால இது ட்ரூங்கிறதுனால மறுபடியும் ரன் ஆக போகுது. பட் இங்கே இங்கே தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இங்கே வந்து number equal to number plus one அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, while number first first time வந்து ஜீரோவாக இருக்கும், கரெக்டாக? இங்கே வந்து ஜீரோவாக இருக்கும். ஸோ ஜீரோ வந்து லெஸர் தென் டென்னாக பார்க்கும்போது எக்கோ ஹாய் அப்படின்னு ரன் ஆயிரும். பட் இப்போ என்ன ஆகும், நம்பருங்கிற வேரியபிள் வந்து இன்னொரு வாட்டி டிக்ளேர் ஆகும். மேலே டிக்ளேர் ஆயிடுச்சு, ஓகேவா? அது வந்து மறுபடியும் எடிட் பண்ணுற மாதிரி, ஓகேவா? எடிட் பண்ணுற மாதிரி என்ன ஆகும், நம்பர் ஈக்குவல் டு என்ன ஆகும், நம்பர் பிளஸ் ஒன் அப்படின்னா ஜீரோ பிளஸ் ஒன் அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? So zero plus one equal to one, கரெக்டா? அதனால ஒன் அப்படின்னு சொல்லி நம்பர்ல சேவ் ஆயிரும். அப்புறம் என்ன ஆகும், மறுபடியும் மேலே போகும். மறுபடியும் மேலே போய் இப்போ இந்த இடத்துல வந்து ஒன் அப்படின்னு இருக்கும், கரெக்டா? ஒன் அப்படின்னு இருக்கனால இதே மாதிரி மறுபடியும் கீழே வரும், எக்கோ ஹை பண்ணும். இப்போ நம்பர் ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்கும் இப்போது ஒன் அப்படின்னு இருக்கும். So one plus one two, கரெக்டா? இப்போ மறுபடியும் இங்கே வரும்போது டூ இருக்கும், கரெக்டா? இப்போ இதே மாதிரி லூப் பண்ணி லூப் பண்ணி நயன் வரைக்கும் போயிடும். நயனுக்கு போன அப்புறம் இப்போ என்ன ஆகும், மறுபடியும் எக்கோ ஹாய் அப்படின்னு வருமா? இப்போது நம்பர் ஈக்குவல் டு நம்பர் வந்து இப்போ நயனாக இருக்கும் இந்த இடத்துல. Nine plus one equal to ten, கரெக்டா? இப்போ டென் is lesser தென் டென்னான்னு கேட்டால் இந்த நம்மளோட வைல் லூப்புக்கும் பிஹெச்பிக்கும் பதில் தெரியாது, அதனால ஃபால்ஸ் அப்படின்னு பண்ணிடும். அதோட அந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ இப்போ நான் மறுபடியும் பழையபடி நம்பர் அப்படின்னு வச்சிடுறேன். வச்சாச்சா? இப்போ நான் சேவ் பண்ணிவிட்டு இப்போ நான் போய் பார்க்குறேன், ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். எனக்கு பத்து வாட்டி வந்து ஹாய் அப்படின்னு இதாகிருக்கு. உங்களுக்கு இன்னும் புரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஹாய்னு கூட பண்ணாமல் டேரெக்டாக நீங்கள் வந்து நம்பர் அப்படின்னு பண்ணலாம். இப்போ நான் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன், எனக்கு என்ன வந்திருக்கு பாருங்கள், zero one two three four five six வந்திருக்கு. எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் ஜீரோவாக இருக்குது, இந்த நம் இந்த நம்பரோட வேரியபிளில் ஜீரோ இருக்குது, அதனால ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆகுது. அடுத்து இப்போ வந்து ஜீரோ ப்ளஸ் ஒன் அப்படின்னு ஆகுதா? இப்போ வந்து ஒன் is lesser தென் டென்னா அப்படின்னு பார்க்கும்போது ஃபால்ஸ், ட்ரூ ஆயிடுது. ஸோ ட்ரூ ஆகிறதுனால இப்போ எக்கோ நம்பர் பண்ணும்போது ஒன் வந்து இதாகும், கரெக்டாக ஒன் தான் எக்கோ ஆகும். ஸோ இப்படி ஆகுது ஒன், அப்புறம் டூ த்ரீ அப்படின்னு நைன் வரைக்கும் ஆகுது. ஸோ டென்னில் பார்க்கும்போது டென் is lesser தென் டென்னாக பார்க்கும்போது அது வந்து ஒர்க் ஆகலை. பட் நீங்கள் என்ன பண்ணலாம், ஈக்குவல் டு அப்படிங்கிறத போட்டிங்க அப்படின்னா லெஸர் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு செக் பண்ணும்போது நமக்கு வந்து ஜீரோலேருந்து டென் வரைக்கும் வரும். பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோலேருந்து டென் வரைக்கும் வருது. இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒன் கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இப்படி தான் போடணுங்கிறது கிடையாது. இப்போ one two three four five six ten வருது. இப்போது இதான் வந்து பேசிக்கான while loop. So இதை வச்சு வந்து இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி நம்பர்ஸை வந்து ஒன் டூ த்ரீலேருந்து வரிசையாக வந்து எத்தனை வாட்டி வேணால் பிரிண்ட் பண்ணலாம். இது நீங்கள் இப்படி பண்ணலாம், எக்கோ அப்படின்னு போட்டு இதில் நீங்கள் வந்து ஒரு ஒரு பிஆர் டேக்கை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு டெக்ஸ்ட்டுக்கும் வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இந்த மாதிரி இப்படி நம்ம வந்து ஒரு நம்பரை வந்து இப்படி தான் லூப் பண்ணி எவ்வளோ வேணுமோ அத்தனை நம்பர் பண்ணுவாங்க. இப்போ நான் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிற நம்பர் வந்து எனக்கு அப்படியே பிரிண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம உட்காந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லி எல்லா நம்பரும் நம்மளால போட்டிருக்க முடியாதுல்ல. இப்போ இது பண்ணிடும். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் பிரிண்ட் பண்ணலாம். ஹாய் அஸ்வின் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து எத்தனை வாட்டினா நூறு வாட்டி நினச்சாலும் நூறு வாட்டி பிரிண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து இதை வச்சு பண்ண முடியும். ஸோ while loop வந்து PHP எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா while loop தான் வந்து நிறையா யூஸ் பண்ணுவோம். நம்ம ஜாவா ஸ்கிரிப்டு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க, அதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நம்ம கற்றுக்க போகிற ஃபார் லூப் ஃபார் ஈச்லாம் நிறையா யூஸ் பண்ணுவோம். பட் பிஹெச்பியில் while loop அப்படிங்கிறது தான் வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு while loop புரியல அப்படின்னா நீங்கள் பிஹெச்பியில் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ while loop வந்து உங்களுக்கு கிளியராக புரியணும், ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பேசிக் கான்செப்ட் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இது கூட வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம் இருக்குது. இப்போ இது என்ன பண்ணுது, நம்பர் அப்படிங்கிற இது வந்து equal to number plus one அப்படின்னு பண்ணுது இல்லையா? இப்போ நம்ம இப்படி பண்ணாமல் நம்பர் ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு நம்ம பண்ணோம் அப்படின்னா இப்போ நம்ம இங்கே என்ன கான்செப்ட் பண்ணோமோ அதாவது இதே கான்செப்ட் தான் அதுவும் பண்ண போகுது. இப்போது இதுவும் இதுவும் ஒன்று. ஓகேவா? இப்போ number equal to number plus one அப்படின்னு பண்ணுறோம்ல. இப்போது நம்பர் ப்ளஸ் ப்ளஸ்ங்கிறது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட ஷார்ட் ஃபார்ம், அவ்வளோதான். இதுவும் வந்து என்ன பண்ணும், இந்த நம்பருங்கிற variable equal to number plus one அதே தான் பண்ணும். பட் இது வந்து கொஞ்சம் ஷார்ட் ஃபார்ம். இது ஷார்ட் ஃபார்முங்கிறதுனால மோஸ்ட் ஆஃப் தம் வந்து இதான் யூஸ் பண்ணுவாங்க. சேவ் பண்ணேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வரப்போகுது. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் இது வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நான் டென் அப்படின்னு போடுறேன். பார்த்தீங்களா? ஜஸ்ட் வந்து இது வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம் நம்பர் ப்ளஸ் ப்ளஸ்ங்கிறது. ஓகேவா? இது இது வந்து எப்பவுமே ஒன் தான் ஆட் பண்ணும். இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிற மாதிரி இங்கே நம்ம ரெண்டு மூணுலாம் மாற்றிக்கலாம். பட் இதில் மாற்ற முடியாது. இதில் நம்ம வந்து எப்போவுமே வந்து ஒரே ஒரு நம்பர் தான் ஆட் ஆகும். ஓகேவா? எப்போவுமே ஒன் ஒன் அது மட்டும் தான் ஆட் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டூ டென் வருது. ஸோ இதான் வந்து பேசிக்கான while loop. ஓகேவா? ஸோ போக போக நம்ம இந்த while loop நிறையா யூஸ் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு இது வந்து ரொம்ப பழக்கமாயிரும்.
இந்த வீடியோவில்
ஓகேவா? நம்ம ஃபார் லூப் பற்றி பார்க்கலாம். இப்போது இந்த ஃபார் லூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இப்போ while loop என்ன பண்ணுச்சோ அதே விஷயத்தை தான் இது இந்த ஃபார் லூப்பும் பண்ணும். பட் அந்த சின்டாக்ஸ் இருக்குல்ல, எப்படி அதை யூஸ் பண்ணுறோன்னு அது அந்த மெத்தட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது இதை நான் வந்து கமெண்ட் பண்ணிடுறேன். இப்போ இந்த while லூப்பில் நம்ம முதல்ல என்ன பண்ணோம், மேலே வந்து ஒரு வேரியபிளை டிக்ளேர் பண்ணிக்கிட்டோம். கரெக்டாக? அதை டிக்ளேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேரியபிளை நம்ம யூஸ் பண்ணோம். ஓகேவா? இப்போ நான் ஃபார் லூப்போட இது போடுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதான் வந்து நார்மல் ஃபார் லூப்போட சின்டாக்ஸ். ஸோ இந்த சின்டாக்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் பழகி இருக்கும். இப்போ சுவிட்சு ஸ்விட்சுக்கு இஃப்க்கு வைலுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு இதான் யூஸ் பண்ணுறோம். இந்த இந்த மாதிரி ஒரு சின்டாக்ஸ் தான் வருது. ஸோ இது உங்களுக்கு பழகி இருக்கும். இப்போது இந்த வைல் லூப்புக்கும் இந்த ஃபார் லூப்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம வந்து வைல் லூப்பில் வந்து வெறும் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தானே போட்டிருக்கோம். அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது மட்டும் தானே அந்த வைல் லூப்பில் போட்டிருக்கோம். பட் ஃபார் லூப்பில் அது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி அப்படின்னா, நம்ம இந்த வைல் லூப்பில் இங்கே மேலே டிக்ளேர் பண்ணியிருக்கோம்ல, அதை நம்ம மேலே பண்ண மாட்டோம், இந்த இதிலே பண்ணிடுவோம், இங்கே பண்ணிடுவோம். இந்த லைன்லேயே பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு செமிகோலன் போடுவோம். போட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் லைனில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுவோம். எக்ஸாம்பிளுக்கு number is lesser than ten அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம இங்கே போடுறோம்ல இந்த நம்பர் ப்ளஸ் ப்ளஸ்ங்கிறது, அதை வந்து நம்ம இங்கேயே போட்டுருவோம், நம்பர் ப்ளஸ் ப்ளஸ். அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணலாம். இப்போது இந்த இடத்துல வந்து எக்கோ நம்பர் அப்படின்னு பண்ணுறேனே. இப்போது இப்போ உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரியல அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட்டு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு மறுபடியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் கிளியராக. One two three four five six வருதா? ஓகே. ஸோ இது எப்படி லூப் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபார் நம்பர் ஒன் அப்படிங்கிற இந்த வேரியபிள் வந்து டிக்ளேர் ஆயிருக்கும். ஓகேவா? நம்பர் ஈக்குவல் டு ஒன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போதான் மேலேந்து கோடு வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஃபாருக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்பர் ஈக்குவல் டு ஒன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் ஆயிடும். ஓகேவா? டிக்ளேர் ஆன அப்புறம் நம்பர் is lesser தென் டென்னான்னு பார்க்கும். இப்போ இது இந்த லெசர் நம்பர் வந்து டென்னை விட கம்மியா அப்படின்னு பார்க்கும்போது ட்ரூ வருது, கரெக்டா? ஸோ ட்ரூ வந்தனால என்ன பண்ணும், இந்த அடுத்து இருக்குல்ல இதெல்லாம் ரன் பண்ணாது, இதை ரன் பண்ணவே பண்ணாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ரன் பண்ண அப்புறம் இது ட்ரூ அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் என்ன பண்ணும், கீழே போயிடும். கீழே வந்து இங்க வந்து என்ன கோடு இருக்கோ, எத்தனை லைன்ல வேணா கோடு இருக்கலாம், என்ன கோடு இருக்கோ அதை எக்ஸிக்யூட் பண்ணும். எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், இங்க வந்து மேலே வரும். மேலே வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதை ரன் பண்ணிடும். ஓகேவா? இது இங்க மேலே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் பிளஸ் பிளஸ் அப்படின்னு ரன் பண்ணிடும். ஸோ இப்போதான் வந்து ஒரு லூப் முடிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த லூப் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணும், ரெண்டாவது லூப். ரெண்டாவது லூப்ல இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த நம்பர் ஈக்குவல் டு ஒன் அப்படின்னு செட் பண்ணோம் இல்லையா, அதை பண்ணாது. ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் இங்க இருக்கு இல்லையா, இந்த வேரியபிள் டிக்ளேர் பண்ணிருக்கோம்ல, இது வந்து இந்த லூப் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரன் பண்ணும்போது மட்டும்தான் இந்த லூப் இந்த வேரியபிள் வந்து டிக்ளேர் ஆகும். ரெண்டாவது வாட்டி என்ன ஆகும், இங்க ரெண்டாவது வாட்டி இந்த இது முடியும்ல, இந்த லூப் முடிஞ்ச அப்புறம் ரெண்டாவது வாட்டி வந்து இதை கண்டுக்காம டைரக்டா இதுக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்பர் வந்து என்ன இருக்கும், டூவா இருக்கும், கரெக்டா? ஸோ டூ வந்து லெசர் தென் டென்னான்னு பார்க்கும். ட்ரூ கரெக்டா? டூ வந்து பத்தை விட கம்மியான ஒரு நம்பர் தான். அதனால எக்கோ பண்ணும். மறுபடியும் எக்கோ பண்ணிட்டு மறுபடியும் வந்து கீழே போயிட்டு மறுபடியும் இங்கே வரும். இங்க வந்து இந்த நம்பர் பிளஸ் பிளஸ்ங்கிறத பண்ணும். ஸோ நம்பர் பிளஸ் பிளஸ்ங்கிறது என்ன பண்ணும், இருக்கிற நம்பர் வந்து ஒரு நம்பரை மட்டும் ஆட் பண்ணும், கரெக்டா? அப்போ ரெண்டுங்கிறது மூணாயிரம். இப்போ இதே மாதிரி வந்து நயன் வரைக்கும் வருதுன்னு வச்சுப்போம். நயன் வரைக்கும் வருதுன்னு வச்சுப்போம். நயன் வரைக்கும் வந்த அப்புறம் இப்போ என்ன ஆகும், எக்கோ பண்ணும். நயன் வந்து எக்கோ பண்ணும், மறுபடியும் மேலே வரும். இப்போ நம்பர் வந்து டென் ஆயிரும், கரெக்டா? ஸோ டென் வந்து டென்னை விட கம்மியா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இதுக்கு ஆன்சர் தெரியாது, ஃபால்ஸ் அப்படின்னு இது பண்ணும், கரெக்டா? ஸோ ஃபால்ஸ் அப்படிங்கிறப்போ என்ன ஆகும், ஸ்டாப் ஆயிரும், அவ்வளோதான். டோட்டலாக எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். ஸோ அதான் இங்கே நடந்துக்குது. இப்போ நான் ஈக்குவல் டு அப்படின்னு போட்டேன் அப்படின்னா டென் வந்து ஈக்குவல் டு டென்னாக பார்க்கும்போது ட்ரூ, கரெக்டா? இப்போ அதனால இன்னும் ஒரு வாட்டி ரன் ஆகும், மேலே வந்து லெவன் ஆயிரும். லெவன் ஆகுறப்போ லெவன் வந்து லெசர் தென் டென்னும் கிடையாது, ஈக்குவல் டு டென்னும் கிடையாது. அதனால டோட்டலாக ஸ்டாப் ஆயிரும். ஸோ பேசிக்காக இந்த வேரியபிள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ இதான் வந்து வைல் லூப்புக்கும் ஃபார் லூப்புக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஓகேவா? வைல் லூப்பில் நம்ம வந்து மேலே டிக்ளேர் பண்ணிட்டு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிட்டு இந்த உள்ள வந்து ஸ்டேட்மெண்ட்டை மட்டும்தான் போடுவோம். பட் இந்த ஃபார் லூப்பில் இதுலேயே நம்ம வேரியபிளும் டிக்ளேர் பண்ணுவோம், இது இதுலேயே நம்ம ஸ்டேட்மெண்ட்டும் போடுவோம், இந்த இதுலேயே நம்ம வந்து நம்பர் வந்து ஆடும் பண்ணுவோம். ஸோ இதனால இப்போ நான் வந்து இது பண்ணேன் அப்படின்னா சேவ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி வரும். இதிலே நீங்கள் வந்து இப்படி பண்ணலாம், டாட் போட்டால் நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணலாம் கரெக்டாக. இப்போ இதில் என்ன பண்ணலாம், பிஆர் அப்படிங்கிற இந்த டேக் ஆட் பண்ணலாம். நீங்கள் கீழே போயிட்டு கூட எக்கோ பண்ணலாம், பட் இப்படியும் பண்ணலாம், அது உங்களோட இஷ்டம் தான். இப்போ நான் சோர்ஸ் கோடு பார்த்தேன் அப்படின்னா என்ன இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா one B R, two B R, three B R அப்படின்னு இங்கே சோர்ஸ் கோட்லாம் இருக்குது. பட் இங்கே வந்து இப்படி வந்திருக்கு.
வந்து ஃபார் ஈச் அப்படிங்கிற ஒரு லூப் பற்றி பார்க்க போகிறோம்.
ஓகேவா? ஸோ
ஸோ இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து இந்த while loop அப்படிங்கிறத ஒன்று பார்த்தோம், ஃபார் லூப் அப்படிங்கிறது ஒன்று பார்த்தோம். ஸோ இதெல்லாமே இந்த ரெண்டு லூப்புமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக ஒரு வேரியபிளுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம் கரெக்டாக. ஒரு வேரியபிளை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரே விஷயத்த மறுபடியும் வந்து ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கிட்டோம். பட் இந்த ஃபார் ஈச் அப்படிங்கிற இந்த லூப் வந்து டிஃப்ரெண்ட். இது வந்து நம்மளோட ஒரே கோடை வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகாது. இதோட கான்செப்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த while loop வச்சு நம்மளால் வந்து ஒரே கோடை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ண முடிஞ்சுச்சு. ஒரு பத்து வாட்டியோ இல்லை இருபது வாட்டியோ ரிப்பீட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஃபார் லூப் வச்சியும் ஒரு விஷயத்தை பத்து வாட்டியோ இருபது வாட்டியோ நம்மளால் ரிப்பீட் பண்ண முடியும். ஸோ இதான் வந்து பேசிக்காக இந்த while லூப்பும் ஃபார் லூப்பும் பண்ணுச்சு. பட் இந்த ஃபார் ஈச் லூப்புங்கிறது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட். இது வந்து அரேஸில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஸோ எதுக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிற கான்செப்ட் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம டோட்டலாக மீதிலாம் பார்த்துக்கலாம். இப்போது நம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு அரே இருக்குதுன்னு வச்சுப்போம். இது உள்ளே வந்து one two three four five six seven eight nine ten அப்படின்னு வச்சுப்போம். இப்போது உங்களுக்கே தெரியும், நீங்கள் வந்து பிரிண்ட் ஆர் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி இந்த அரே வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரியும். அண்ட் இன்னும் நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னன்னு சொல்லி கொடுக்கல. ஸோ ஃபங்க்ஷன் அப்படின்னா இப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். சம் ஃபங்க்ஷன் அப்படின்னு இருக்குன்னா இந்த மாதிரி வந்து இதான் ஃபங்க்ஷன், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் கரெக்டாக. பட் ஏன் ஏ ஃபங்க்ஷன் எப்படி உருவாக்குறது, ஃபங்க்ஷன்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போதைக்கு இது மட்டும் சும்மா பிரிண்ட் ஆர் அப்படின்னு போட்டு இது உள்ளே இது போட்டுருங்க. போட்டிங்க அப்படின்னா இந்த அரே வந்து நமக்கு வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணி கொடுக்கும். ஓகேவா? இப்போது நீங்கள் வந்து அரேயில் இருக்கிற ஒரே ஒரு எலமெண்ட்டை பிரிண்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, எக்கோ நம்பர்ஸ் அப்படி கொடுத்து ஒன்னோ இல்லை ஜீரோவோ இப்படி கொடுத்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வேல்யூவாக பிரிண்ட் பண்ணுவீங்க கரெக்டாக. ஒரு வேல்யூவு இப்போது இப்படியே போயிட்டு ஒன் அப்படின்னு கொடுப்பீங்க, டூ கொடுப்பீங்க, நெக்ஸ்ட்டு த்ரீ அப்படின்னு கொடுப்பீங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு வந்துருச்சு. இப்போது இந்த இடத்துல தான் வந்து இந்த ஃபார் ஈச் வந்து ஹெல்ப் ஆகும். இப்போது நீங்களே எடுத்துக்கோங்களேன், இப்போ வந்து இதில் வந்து பத்து நம்பர் தான் இருக்குது இந்த அறையில். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு கூட நம்ம பத்து நம்பரையும் பிரிண்ட் பண்ணிடலாம். பட் இதே இந்த அறையில் வந்து ஒரு ஆயிரம் நம்பர் இருக்குன்னு வச்சுப்போம், இல்லை வந்து ஒரு லட்சம் நம்பர் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன்று ஒன்றா போட்டு உங்களால் டைப் பண்ண முடியுமா? இதில் போயிட்டு நீங்கள் எப்படி வந்து ஃபார் லூப் யூஸ் பண்ணுவீங்க இல்லை while loop use பண்ணுவீங்க அப்படின்னா இதுலேயும் யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இப்போது இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மெத்தட் காட்டுறேன்.
while loop வச்சு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு காட்டுறேன். இப்போது while அப்படின்னு கொடுத்துட்டு இதுதான் while loop இல்லையா? இப்போ நீங்கள் என்ன கொடுக்கலாம், இது வந்து பத்து எலமெண்ட் இருக்குது கரெக்டாக. அதனால நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து இதே மாதிரி நம்பர் அப்படிங்கிற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கணும். நம்பர் அப்படிங்கிற ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிட்டு இப்போது while number is lesser than ten நீ என்ன பண்ணணும் அப்படின்னா எக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா நம்பர்ஸ், இந்த இடத்துல வந்து இது உள்ள நம்பர் கொடுக்கணும் கரெக்டாக. பட் நம்பருக்கு பதிலாக நான் என்ன பண்ணலாம், இந்த நம்பருங்கிற இந்த வேரியபிள் நான் கொடுக்கலாம். ஸோ என்ன நடக்கும் இப்போ, என்ன இங்கே கீழே வந்து ஸ்பெல்லிங் தப்புன்னு நினைக்கிறேனே, இங்கே வந்து டாலர் நம்பர் ப்ளஸ் ப்ளஸ் கொடுக்கணும். ஸோ இப்போது பேசிக்காக என்ன நடக்கும், ஃபஸ்ட்டு வந்து வைல் வந்து வேல்யூ வந்து ஜீரோன்னு வச்சுப்போம். ஓகேவா? ஸோ ஜீரோ அப்படின்னா இந்த இடத்துல ஜீரோ இருக்குமா? So zero is lesser than டென்னாக பார்க்கும்போது ட்ரூ கரெக்டாக. அதனால இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிற இதில் வந்து நம்ம இந்த இடத்துல ஓகேவா, அதாவது இந்த ப்ராக்கெட்ஸ் உள்ள வந்து இது ஜீரோ அப்படிங்கிற இந்த நம்பர் வந்துடும் கரெக்டாக. அதுக்கப்புறம் நம்பர் ப்ளஸ் ஆகும், அப்புறம் இது வந்து ஒன் ஆகும். இப்போ இந்த இடத்துல ஒன் அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ நமக்கு வந்து அது லூப் ஆகி டோட்டலாக வந்து தெரியும் one two three four five ten வரைக்கும் வந்துருச்சு. ஓகே, பட் இப்போது இந்த கான்செப்டே வந்து இங்கே தான் வரும். இப்போது நம்ம வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய மெத்தட்ஸ்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதே வந்து நீங்கள் ஃபார் லூப்பில் கூட பண்ணலாம், பட் அது உங்களுக்கே தெரியும், நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். பட் இதெல்லாம் விட ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை விட ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் ஃபார் ஈச். இப்போது இந்த வைல் லூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி வந்து பத்து வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்டிங் வேல்யூவை நம்ம கொடுத்தே ஆகணும் கரெக்டாக. இப்போ நம்ம ஃபார் லூப் யூஸ் பண்ணாலும் இந்த எண்டிங் வேல்யூவை நம்ம கொடுத்தே ஆகணும், எத்தனை வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தே ஆகணும். பட் ஃபார் ஈச் லூப் பார்த்தீங்க அப்படின்னா இது நார்மலாக இப்படி தான் இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார் ஈச் லூப்புக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அரேஸோட வேல்யூலாம் நீங்கள் கொடுக்கவே வேணாம். அதுவே என்ன பண்ணும், அரே ஸ்டார்டிங் நம்பர் வந்து வேல்யூவாக வச்சுக்கும், எண்டிங் நம்பர் வந்து அதுவே வந்து வேல்யூவாக வச்சுக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இந்த டென் அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூலாம் நீங்கள் செட் பண்ணவே தேவையில்லை. ஓகேவா? ஸோ எப்படி இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்பர்ஸ் அப்படிங்கிற அந்த அரேவை நம்ம போடுவோம். அப்புறம் அஸ் அப்படின்னு போட்டு நம்ம வந்து நம்பர் அப்படின்னு போடுவோம். ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நான் வந்து எக்கோ பண்ணுறேன் பாருங்கள். மேபி இங்கே வந்து ஒரு பிஆர் டேக் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, one two three four ten வருது. ஸோ இப்போ என்ன கான்செப்ட் இங்கே இருக்குது அப்படின்னா, இப்போது நான் என்ன சொல்லியிருக்கேன், நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஒரு அரே கரெக்டாக. இப்போது அந்த நம்பர்ஸுங்கிற அரே உள்ள வந்து இருக்கிற ஒரு ஒரு வேல்யூவையும் ஒரு ஒரு வேல்யூவையும் நம்பர் அப்படிங்கிற ஒரு வேரியபிளை ஸ்டோர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு டைம் வந்து என்ன ஆகும், ஃபஸ்ட்டு டைம் லூப் ஆகுது. இப்போ தான் மேலேருந்து கீழே வருதுன்னு வச்சுப்போம். ஃபஸ்ட்டு டைம் லூப் ஆகும்போது நம்பர்ஸ் அப்படிங்கிற இந்த அரேயில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நம்பர் ஒன் இருக்குது கரெக்டாக. ஸோ ஒன்னை வந்து இந்த நம்பர் அப்படிங்கிற இந்த வேரியபிளை ஸ்டோர் பண்ணிடும். ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த அதை வந்து எக்கோ பண்ணிடும், பிரிண்ட் பண்ணிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே வரும். மேலே வந்து இப்போ வந்து ரெண்டாவது வாட்டி லூப் இல்லையா, அதனால இப்போ நம்பர்ஸில் வந்து ரெண்டாவதாக என்ன வேல்யூ இருக்குன்னு பார்க்கும். ரெண்டாவதாக வேல்யூ என்ன இருக்கோ அதை வந்து இந்த நம்பர் அப்படிங்கிற வேரியபிளை ஸ்டோர் பண்ணிடும். அதுக்கப்புறம் அதை வந்து எக்கோ பண்ணும். இதே மாதிரி இப்போ பத்தாவது நம்பருக்கு வருதுன்னு வச்சுப்போம். இப்போது பத்து அப்படின்னு வச்சுக்குமா, பத்தாவது வேல்யூ பத்து அப்படின்னு நம்பரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு பத்து பிரிண்ட் பண்ணோம். மறுபடியும் மேலே வந்து பார்க்கும். இப்போ நம்பர்ஸ் அப்படிங்கிற செக் பண்ணும்போது பத்துக்கு அப்புறம் வேறு வேல்யூ இல்லை கரெக்டாக, இல்லைங்கிறனால பாய்க்கும். ஓகேவா? ஸோ இதான் வந்து ஃபார் ஈச்சில் வர்றது. ஒரு ஒரு அறையில் இருக்கிற ஒரு ஒரு வேல்யூவையும் ஒரு ஒரு இந்த மாதிரி வேரியபிளை ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம எக்கோ பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்காக for each numbers as number, நீங்கள் இங்கிலீஷில் நான் கூட படித்து பாருங்களேன், for each numbers as number அப்படின்னு சொல்லி நீங்கள் படித்து பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து கிளியரான கிளியரன்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ பேசிக்காக இதான் வந்து ஃபார் ஈச்சோட கான்செப்ட். இப்போ நீங்கள் இந்த வைல் லூப்பில் பண்ண மாதிரி இந்த நம்பரு எவ்வளோ லென்த்து அப்படின்லாம் நீங்கள் பண்ண வேணாம். ஸோ இது மோஸ்ட்டாக வந்து பிஹெச்பியில் வந்து அரேஸில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், மீதி எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். அரே அப்படிங்கிற கான்செப்டில் மட்டும் இந்த ஃபார் ஈச்சை நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். ஓகேவா? ஸோ இப்படி யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து அரேவை வந்து இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு மூணு லைன் ஆஃப் கோடு, ரெண்டு லைன் தான், ரெண்டு லைன் ஆஃப் கோட்லேயே வந்து இதை வந்து நம்மளால் வந்து பிரிண்ட் பண்ணி காட்ட முடியுது கரெக்டாக. ஸோ இது உள்ளே வந்து இப்போ எத்தனை வேல்யூனா இருக்கலாம், பதினொன்று இல்லை அஸ்வின்னு இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். இது வந்து அப்படியே பிரிண்ட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு எண்டிங் லிமிட் கொடுக்க வேணாம், ஸ்டார்டிங் லிமிட் கொடுக்க வேணாம், எதுவுமே தர தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆகும். ஓகேவா? ஸோ இதான் வந்து பேசிக்காக ஃபார் ஈச் லூப் வந்து யூஸ் பண்ணுறது. ஓகேவா?
Audio Jungle.